டாப் மெக்கானிக் குரூப் நம்பர் வணக்கம். நாகர்கோவிலேருந்து P.N. பைக் குமார் பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸர் ஏசி வண்டி. இதை வந்து டிசியாட்டு கன்வெர்ட் பண்ணுறோங்க. ஏற்கனவே டிசியாக கன்வெர்ட் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இதில் என்ன ஒரு பண்ணியிருக்கேன்னா, ஏற்கனவே அந்த ஃபைவ் பின் ரிலே வச்சு பண்ணியிருக்கோம். ஃபைவ் பின் ரிலே எதுக்குன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணால் தான் டிசியாட்டு கன்வெர்ட் பண்ணி மாற்றி கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. அதுக்காக தான் இந்த ஆல்ட்ரேஷனு. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு இது பண்ணால், இந்த ரிலேவை ஆன் பண்ணுற லைன் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் யூனிட்டில் ஒரு லைனில் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பேட்ரி லைனு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம் பேட்ரி லைன் இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் தான் இந்த பக்கம் லைன் வரும். இந்த பக்கம் லைன் வரும்போது ரிலேக்கு வந்து ஆன் பண்ணக்கூடிய லைன் வந்து டைரெக்டாக ஆன் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சென்டர் வந்து பேட்ரி பேட்ரி சப்ளை சென்டர் வரைக்கும் வருது. அதாவது ரிலேவே ஆன் பண்ணக்கூடிய லைன் வரைக்கும் வருது. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் லைன் வரும். இது பார்த்திங்கன்னா அது ஒரு லைன் வரல. நான் வண்டி வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா அந்த லைன் வர தெரியும் உங்களுக்கு. ஆறாயிரம் யூனிட்லேருந்து வரக்கூடிய டிசி லைன் வந்து வருது. இந்த பக்கம் வந்து பேட்டரி லைன் வந்துன்னு தான் இருக்கும். இந்த ஆறாயிரம் யூனிட் லைன் வர்றதுனால, டிசி பவர் வர்றதுனால ரிலே வந்து ஆன் ஆகி பேட்ரியுடைய லைனை வந்து டைரக்ட் பண்ணி உங்களுக்கு ஹாரனுக்கு இண்டிகேட்டருக்கும் லைன் பண்ணி கொடுத்துரும். சா வண்டி ஆஃப் பண்ணோன்னா லைன் உங்களுக்கு வராது. இப்போ லைன் வரல, இப்போ தெரியும் உங்களுக்கு. இதில் கூட லைன் வரல. இது வந்து பேட்டரி லைன் எப்பவுமே இருக்கும். ரிலே ஆன் பண்ணால் லைனை மாற்றி கொடுக்கும். ரிலே ஆன் பண்ணுற லைன் தான் இந்த டயர்ட் போட்டு பண்ண ஒன் வே பண்ணிக்கலாம். ஏன்னா டைரெக்டாக பண்ணுறப்போ ஆன்லேயே இருக்கும் ரிலே, அது தேவையில்லை. ஒன் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேருந்து பவர் சப்ளை வந்தால் தான். இது ஒரு பழைய மெத்தடு தான். டிஸ்கவர் பல்சர்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மெத்தடு இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த வண்டியில் வந்து சாவி லைன் பார்த்தீங்கன்னா, சாவி ஒயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் தான் வரும், நாலு ஒயர் வராது. பேட்டரி ஆன் பண்ண சப்ளை கிடையாது. இது ஆல்டர்னேட், அதாவது ஏசி வண்டி. இதை வந்து நம்ம டிசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் சாவியை நம்ம மாற்றாமல் ரிலே மூலியமாட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணால் டிசியாக கன்வெர்ட் பண்ணி மாற்றிருக்கோம். இந்த மாதிரி சூப்பர் எக்ஸல் வண்டிக்கு இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். ரெண்டு ரிலே இது போட்டிருங்கன்னா ஒன்று ஃபெயிலியர் ஆனால் இன்னொன்று ஆகும், லைஃப் லாங் வரும். பத்து வருஷம் முன்னாடி ஆல்ட்ரு பண்ண வண்டி இன்னும் ஓடின்னு தான் இருக்குது. இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டிங்களை ஒரிஜினலாக அந்த வண்டிங்களுக்கு வந்து பேட்ரி வராது. பேட்ரி வச்சு ஆர்ன் எக்ஸ்ட்ரா நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இது பண்ணியிருக்காரு. இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணால் இப்போ ஹார்ன்லாம் அடிக்காது, ஹாரனோ இண்டிகேட்டரோ வேலை செய்யாது. ஸ்டார்ட் பண்ணால் தான் பேட்ரி லைனே இதுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இது ஒரு ரொம்ப சேஃப்டியான ஒரு ஒயரிங் இது. ஏன்னா ஃபுல்லாக டேப் எல்லாம் பண்ணிவிட்டு பண்ணிடலாம். பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. இண்டிகேட்டர் ஃப்ளாஷ் தான் டிசி ஆட்டு பண்ணியிருக்கோம். ஒரிஜினலாக வரல வந்து ஏசி ஃப்ளாஷ் வரும் உங்களுக்கு. இந்த ஃபீஸ் போட்டு நீட்டாக டேப் அடித்து பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். இந்த டயர்டு போடாமல் இது வந்து ஒர்க் ஆகாது. ஏற்கனவே டிசியாக தான் வரும். நம்ம டிசியாவே ஒன் வே லைனாட்டு மாற்றி திரும்பி ரிவர்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணலாம்னா உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய பவர் சப்ளைல இந்த ரிலே ஆன் பண்ணோம். ரிலே ஆன் பண்ணோடனே டிசி பேட்டரியுடைய பவரை வந்து இண்டிகேட்டர் ஹாரனுக்கு வர வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இதுதான் இதோட மெத்தடு.
பேட்டரி லைன் பார்த்தீங்கன்னா இதுக்கு வரவே வராது. இது வந்து சாவி லைனு தெரியுங்க உங்களுக்கு. ஒரு பிளாக்கில் எல்லோ இருக்கிறது வந்து எர்த்து, பிளாக்கில் வந்து ஒயிட் இருக்கிறது வந்து சிடி யூனிட்டில் வரக்கூடிய கட் ஆஃப். இது ரெண்டே லைன் தான் வரும். இப்படி இருக்கிறப்ப நம்ம தனியாட்டு சுவிட்சு போட்டு பண்ணுறதோ இந்த மாதிரி பண்ணுறதோ சில சாவி சுவிட்ச் மாற்றுறதோ நல்லா இருக்காது. இந்த பக்கம் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு பேட்ரி லைன் இதில் தான் இருக்குது. ரிலேக்கு வர எர்த்தையும் இதிலே பண்ணிட்டோம். பேட்ரி லைன் பேட்ரி எர்த்துலேயே பார்த்தீங்கன்னா ரிலேலேருந்து ஆன் ஆகி வரக்கூடிய லைனு இண்டிகேட்டர் ஆர்னுக்கு வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த கெப்பாசிட்டி எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா thousand M F T twenty five volt, four thousand seven hundred எம்எஃப்டியில் வர்றது டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டு. இதுனா உங்களுக்கு இந்த ரிலேக்கு வர டிசி பவர் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம். இந்த ரெட்டில் பிளாக் கோடு போட்டது தான் ஆர்ஆர் யூனிட்லேருந்து வரக்கூடிய ஸ்டார்ட் பண்ணால் வரக்கூடிய பவர் சப்ளை லைனு. இது வந்து காமன் எர்த்து, ரிலேக்கு வந்து காமன் எர்த்து, பிளாக்கில் ஒயிட் கோடு போட்டது. இந்த ரெண்டு ரிலேவும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரே பேரில் அடிச்சிருக்கோம். அதான் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கும். சென்ட்ரு வந்து பேட்டிலேருந்து வரக்கூடிய டைரக்ட் ப்ளூ. இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா டைரக்ட் பேட்டிலேருந்து வரக்கூடிய டைரக்ட் லைனு. இது ரிலே ஆன் பண்ணதுக்கு போகிறோம், திரும்பி பேட் லைனு இந்த ஒயர் வழியாக போகும். அது வண்டி ஸ்டார்ட் பண்ண தான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ இதில் வந்து பவர் சப்ளை வந்துடும். இந்த பிளாக்கில் ரெட் கோட் போனால் பவர் சப்ளை வந்துடும். வந்தோடனே ரிலே ஆன் பண்ணி கொடுக்கும், பேட்டரி லைனை ஆன் பண்ணி கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வோல்ட் இருந்தாலே போதும். இது குறைஞ்ச வந்து இந்த ரிலேல பேட்டரிக்கு சார்ஜிங் லைன் பார்த்தீங்க, அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வோல்ட் வரைக்கும் வரும். நல்லா உங்களுக்கு பேட்டரியும் சார்ஜ் ஏறும். சா வண்டி ஆஃப் பண்ண உடனே அந்த லைன் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு பேட்டரியும் இண்டிகேட்டருமே வேலை செய்யும். அதுக்கு முன்னாடி வேலை செய்யாது. அதுவும் டிசி பவராக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஜாயின் பண்ணி கொடுக்கும். சாவி இல்லாத வண்டி, ஏன்னா ஒரிஜினல் ஒயரை எதுவுமே கட் பண்ண வேண்டான்ட்டாங்க. அதனால் இப்படி ஒரு ஆல்ட்ரேஷன் வந்து இது பண்ணியிருக்கோம். ஏற்கனவே சூப்பர் எக்ஸல் வண்டி நிறைய வண்டிகள் இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். பத்து வருஷம் முன்னாடி பண்ண வண்டி கூட இன்னமும் அது ஒர்க் ஆகி தான் இருக்குது. சாவியே போய் ரெண்டு சாவி மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி வண்டியும் ஓடின்னு தான் இருக்குது. ஆனால் இந்த டைப் வந்து ஃபெயிலியர் ஆகவே இல்லை, அது பாட்டு ஒர்க் ஆகி தான் இருக்குது. இது மொத்தமே நாலே ஒயர் தான். வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் போகிறது தெரியும் உங்களுக்கு.
ஒரு ஃபியூஸ் மூலியமாக இப்போ லைனை வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரிலேருந்து வரக்கூடிய டைரக்ட் இல்லாமல் ரிலே மூலியமாட்டு லைனை பாஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இவ்வளோ ரிலே வரும் இதில் ஒரு ஆறாயிரம் யூனிட்டு, ஒரு இண்டிகேட்ரு ஃப்ளாஷருக்கு தனியாக, பூஸ்டிங்கு தனியாக வரும். அது மாதிரி இது பார்த்திங்கன்னா ஆர்எனுடைய கட் அவுட்ரு. மூணு கட் அவுட்டரை எடுத்துகிட்டு ஒரே ரிலேவாக பாக்ஸருடைய, அதாவது ஓல்டு மாடல் பாக்ஸருடைய ரிலேவாக மாற்றி விட்ருக்கோம். ஆறாயிரம் யூனிட்டாக மாற்றி. இதை பற்றின வீடியோ வந்து நிறைய தடவை நம்ம போட்டிருக்கோம், எப்படி இதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்ட்டு. என்ன யூடியூப்பில் அதில் இருக்குது சேனலில். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சாவி போட்டோன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் டிசியாட்டு மாற்றி கொடுக்கும். அவ்வளோதான், சிம்பிளான ஒரு மெத்தடு தான். பவர் சப்ளை கொடுத்தா டிசியாக கன்வெர்ட் பண்ணிருக்கோம். பேட்டரி லைனே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மாற்றி கொடுக்கும். அவ்வளோதான் அதோட வித்தியாசம். வேறு ஒன்றும் புதுமையான ஒரு இது இல்லை. அதுக்காக ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.